இப்போ நம்ம இருக்கிறது நுங்கம்பாக்கம் வள்ளுவர் கோட்டத்தில் தாங்க. நுங்கம்பாக்கம் வள்ளுவர் கோட்டம் பக்கத்திலே இருக்கிற அன்னை தெரேசா வளாகத்தில் மகளிர் சுய உதவி குழுக்கள் சார்பாக நடைபெறுகிற ஒரு அற்புதமான நவராத்திரி விற்பனை கண்காட்சியை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
Pebbles Tamil.
Pebbles Tamil channel நேயர் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இன்னைக்கு நான் வந்திருக்கிறது தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் ஊரக வளர்ச்சித்துறை இவங்க சார்பாக நடத்துகிற ஒரு அற்புதமான மகளிர் சுய உதவிக்குழு விற்பனை கண்காட்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த விற்பனை கண்காட்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவராத்திரி குழுக்கள்லாம் நிறையவே இருக்கு. பல ஊர்கள்ல இருந்து பல பொருட்கள் மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலமாக விற்பனை செய்யப்படுது. இந்த எக்ஸ்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நடைபெறுது. இந்த நவராத்திரி விற்பனை கண்காட்சி நடைபெறும் இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வள்ளுவர் கோட்டம் பக்கத்திலே இருக்கிற அன்னை தெரசா வளாகம் தாங்க. இப்போ வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
இங்கே முன்னாடி இருக்கிற இந்த சிலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ள ஒவ்வொரு மாவட்டத்தோட ஸ்டாலில் இருக்கிறவங்களோட சிலைகள் தாங்க. ஒவ்வொரு சிலைகளுக்கு கீழேயும் அதுக்குண்டான விலை என்னன்றதை ஒட்டியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு ஒன்றுமே ப்ராப்ளமே இல்லை, கேட்கணுன்ற அவசியமே இல்லை. அதுக்குண்டான விலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச Kolu பொம்மையை நீங்களே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே பர்டிகுலராக எனக்கு சொல்லணும்னா இந்த கிருஷ்ணர் சிலையாகட்டும், மூணு அடி முருகர் சிலையாகட்டும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அதே மாதிரி Kolu படிக்கட்டுகளில் இருக்கிற அபிராமி அம்மன் ஆகட்டும், துர்கை அம்மன் ஆகட்டும், பெருமாள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. ராதே கிருஷ்ணாலாம் பெயிண்டிங் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்க்க இருக்கிறது செங்கல்பட்டு மாவட்டத்தோட ஒரு அற்புதமான ஸ்டால் தான். இங்கே தலையட்டி பொம்மை பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு பாருங்களேன். அது மட்டும் இல்லை, இங்கே காந்தி சிலையாகட்டும், அம்மன் சிலைகளாகட்டும் பார்க்கறதுக்கு சின்ன சின்ன சிலைகள்ல இருந்து நிறையவே இருக்குது. முதல்ல நீங்கள் பார்க்குறது எல்லாமே இங்கே தலையாட்டி பொம்மைகளாக தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் நிறைய வித்தியாசமான புதிய புதிய Kolu பொம்மைகள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வருஷமும் அந்த மாதிரி நிறையவே வந்திருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம்.
இங்கே தலையாட்டி பொம்மையும் இருக்குது, பொய்க்கால் குதிரையும் இருக்குது. பொய்க்கால் குதிரை உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
நாங்கள் செங்கல்பட்டு மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம்.
ஓகே
சிங்கப்பெருமாள் கோயில் பாரேரி கைவினை மகளிர் சுய உதவி குழு அதுலேருந்து வந்திருக்கோம்.
ஓகேம்மா.
நாங்கள் வந்து நவராத்திரிக்கோசரம் Kolu பொம்மை வச்சுருக்கோம். நாங்கள் எல்லா பொம்மைங்களும் வச்சுருக்கோம். செட்டு பொம்மையிலேருந்து, டான்ஸிங் டால்லேருந்து, ராஜா ராணிலேருந்து, ஃபுல்லாக அம்மன் சிலையிலேருந்து எல்லாமே வச்சுருக்கோம். எல்லாம் நாங்கள் தான் குழு மூலியமாக செய்கிறோம். அதனால் எங்களுக்கு வந்து எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து அவசியம் வாங்கினா எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும்.
சரிம்மா, உங்ககிட்ட என்னெல்லாம் வித்தியாசமாக இருக்குன்னு கொஞ்சம் அப்படியே Kolu பொம்மைகள்.
ஆ எங்களுக்கு இப்போது விசே விசேஷமாக இந்த இது இருக்குது. லட்சுமி, சரஸ்வதி, விநாயகர், முருகர், மூணு அடி முருகர் அது இருக்கு பாருங்க.
ஓ
அது அதெல்லாம் இப்போ இந்த வருஷம் வந்தது தான் அதெல்லாம் முருகர் எல்லாம்.
ஆ சரி,
அப்புறம் விஸ்வரூப தரிசனம் இருக்குது. அப்புறம் வந்து பெருமாள் தாயார் எல்லாமே செட்டு பொம்மைங்கள்லேருந்து எல்லாமே இருக்குது எங்கக்கிட்ட.
ஓகேம்மா, ஓகே, சரிங்கம்மா, நன்றி.
ஆ நன்றி.
அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குறது கடலூர் மாவட்டத்தோட ஸ்டால் தாங்க. இங்கே கோவிலே பார்த்தீங்கன்னா தத்ரூபமாக வடிவமைச்சிருக்கிறாங்க. இங்கே ஆண்டாள் பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமாக இருக்குது.
இது குறி சொல்கிற அம்மன், வளையல் அம்மன், கண்ணாடி அம்மன், மும்மூர்த்திகள், ராஜராஜேஸ்வரி, இது உலகநாத பெருமாள், லட்சுமி சரஸ்வதி துர்க்கை, காமதேவன், முருகர் செட்டு, அன் அன்னபூர்ணி, ராகவேந்திரா, இது வந்து மீனாட்சி ஆண்டாள்.
ஓகே. ஆ ஆ ஓகே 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 ஆ ஓகே சூப்பர். ஆ ஆ
பசங்களோட செட்டு, சின்ன பசங்க மோட்டர் போட்டில் இருக்குல்ல, மோட்டர் பாட்டில் இது மோட்டில் இது ராவண தர்பார், சூரிய ரதம், சூரிய ரதம்.
ஆ இப்போ சொல்லு. ஆ ஆ மோட்டு பட்லு. ஆ ஓகே. இது என்னதுங்க? சூரிய ரதம். ஓகே.
இது வந்து திருத்தணி முருகர் இது இருக்குல்ல, மலை மேலே இருப்பாங்களே அந்த செட்டு.
ஆ ஆ பிரம்மோற்சவம், திருக்கல்யாண பிரம்மோற்சவம்.
பிரம்மோற்சவம், திருக்கல்யாணம், திருக்கல்யாணம்,
ஓகே.
ஆறுபடையப்பா செட்டு, கிருஷ்ணர் விநாயகர் மியூசிக் செட்டு இருக்குது, பெருமாள் தாயார், அஷ்டலட்சுமி, அது மும்மூர்த்தி செட்டு, மும்மூர்த்தி வளைகாப்பு செட்டு, துலாபாரதம், சாப்பாடு செட்டு, அறுபதாவது கல்யாணம், குபேர செட்டு, சோரிங்கம் செட்டு.
ஆ ஓகே. ஆ ஆ ஓகே. ஆ ஆ ஆ ம் ஆ Sholinghur set. Okay. இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் மாரியம்மன் முதியோர் குழு சார்பாக அமைக்கிற ஒரு அற்புதமான Kolu பொம்மைகள் தான். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நூல் அண்ட் கம்பியில் ரெடி பண்ணி உங்களுக்கு இங்கே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மரப்பாச்சி பொம்மையிலையும் இங்கே உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. இதோட ஃபேர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியிலேருந்து தாங்க ஸ்டார்ட் ஆகுது. கிட்டத்தட்ட சிக்ஸ்டி ருபீஸ்லேருந்தே இங்கே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. எல்லாமே வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. மேக்கிங் வைஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுவும் மரப்பாச்சி பொம்மையிலெல்லாம் வந்து இந்த மணப்பெண் மணமகனை அந்த ரெடி பண்ணதெல்லாமே பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே கல்யாண செட்டு, சீமந்த செட்டு, வளகாப்பு செட்டு, அதுவும் மெயினாக சொல்லணும்னா மணப்பெண் மணமகன் தாங்க. ரொம்ப சான்ஸே இல்லை, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூல் தாங்க. இங்கே ராமநாதபுரம் சார்பாக அமைக்கப்பட்ட ஸ்டாலில் சங்குனால செய்யப்பட்ட வித்தியாச வித்தியாசமான பொருட்கள்லாம் இருக்குது. பார்த்தீங்களா, கிளி எல்லாம் பாருங்களேன், இது எல்லாமே சங்கு தான். சூப்பராக இருக்குது. கிளி இருக்குது, விநாயகர் இருக்குது.
கீழே போட்டால் சங்கு தான்
சங்கு ரொம்பவே நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. மேக்கிங் வைஸ் எல்லாமே ஃபேஸ் பார்த்தீங்கன்னா சோழியில் இருக்குது. இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான பொருட்கள்லாம் நிறையவே இருக்குது. கைக்கு போடுற சங்கிலியே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நிறைய பேருக்கு பிடிக்கும். காலேஜ் கேர்ள்ஸ்லாம் வரதா இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். வாங்க அடுத்த ஸ்டால் என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது தஞ்சாவூர் மாவட்டத்தோட ஸ்டாலுங்க. ஒவ்வொரு வருஷமும் Kolu பொம்மைக்கு எல்லாருமே வித்தியாச வித்தியாசமான பொம்மைகளை தேடி தேடி போவாங்க. ஆனால் நிறைய பொம்மைகள் உற்பத்தி ஆகுறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணியை விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சு வச்ச பொம்மை. அந்த மாதிரி இங்கே தஞ்சாவூர் ஸ்டாலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு Kolu பொம்மைகள் நிறையவே இருக்குது. இன்னும் நிறைய அடுக்க வேண்டியும் இருக்குது. ஒவ்வொன்றத்தோட ஃபினிஷிங் மட்டும் பாருங்க எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்ட்டு. கிருஷ்ணர் தான் பொதுவாக இப்படி பார்ப்பீங்க பார்த்தீங்களா, விநாயகரும் அப்படிதான் இருக்காரு, முருகரும் அப்படிதான் இருக்காரு. அது மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற செட்டு எல்லாமே வித்தியாச வித்தியாசமாக தான் இருக்கு. இந்த மலைக்கு நடுவில் முருகன் இருக்கிறாரு, வராகி அம்மன் இருக்காங்க, அம்மன் இருக்காங்க, நரசிம்மர் இருக்காரு, காமதேனு இருக்கு, கல்யாண செட்டு இருக்கு, சீமந்த செட்டு. இங்கே முருகர் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கு. ஆண்டாள் மடியில பெருமாள் இருக்காரு, ஸ்ரீகிருஷ்ணர் இருக்காரு. அதே நேரத்தில் கருட இதில் பறந்து வர்றது இருக்கு. முருகன் திருத்தணி முருகர் இருக்காரு. சரஸ்வதி, லக்ஷ்மி தேவி மூன்று பேரோட தனித்தனி உருவங்கள் இருக்கு. பெரிய பெரிய பொம்மைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் தௌசண்ட் அந்த ரேஞ்சில் இருக்குங்க. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கு. அதுவும் இந்த ஆண்டாளை பாருங்களேன், கிளி உட்பட லைட்டாக ஷேக் ஆகுதுங்க. ஃபேஸோட பெயிண்டிங் ஃபினிஷிங்லாம் வந்து உண்மையிலேயே சான்ஸே இல்லை, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. உண்மையிலேயே தஞ்சாவூர் ஸ்டால் சான்ஸே இல்லை. நீங்களும் உங்கள் வீட்டுக்கு நவராத்திரிக்கு Kolu அமைக்கணும்னா இங்கே வந்து பாருங்க. இந்த மாதம் ஃபுல்லாகவே இருக்கு. அடுத்த மாதம் அஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த எக்ஸ்போ நடைபெறுங்க. காஞ்சிபுரம் சார்பாக அமைக்கப்பட்ட ஒரு ஸ்டாலில் தான் நம்ம இருக்கோம். இங்கே சின்ன சின்ன கிருஷ்ணர்ல இருந்து சின்ன சின்ன வீடுகள்ல இருந்து விநாயகர், அது மட்டும் இல்லை உங்களுக்கு அஷ்டலக்ஷ்மிகளும் நிறைய செட்டு வகைகளும் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. அதையும் நீங்கள் இந்த ஸ்டாலுக்கு வரும்போது ட்ரை பண்ணலாம். கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இது கௌரவ பிரசாதம், இதுவே எனக்கு போதும். அடுத்ததான் நம்ம பார்க்க இருக்கிறது ஈரோட்டு மாவட்டத்தோட ஒரு ஸ்டால் தாங்க. இங்கே உங்களுக்கு ஈரோடுனாலே பார்த்தீங்கன்னா துணி தாங்க. அதுலேயும் இந்த இடத்துல மெயினாக சொன்னால் இந்த வீட்டில் கட்டுற வேஷ்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அதுலேயும் ஸ்டிச்சிங் வேஷ்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு இங்கே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இது பெட்ஷீட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் பெட்ஷீட்டே வந்து ஐநூற்றம்பது ரூபா.
ரெண்டு ஐ மீன் ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. பெட்ஷீட்டு நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு லாபம். இது மட்டும் இல்லை, வீட்டு பக்கத்துல எல்லாமே சுற்றுறதுக்கு உண்டான ஷார்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கூட ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஃபேமிலி மெம்பர்ஸ் வரும்பொழுது மறக்காமல் இன்னும் ஒன் மந்த்துக்கு இருக்குது, மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. சுய உதவி குழுக்கள் தயாரிக்கிற அற்புதமான ஒரு கண்காட்சி தான் இது. இங்கே Kolu பொம்மைகள் மட்டும் இல்லை, மற்ற பொருட்களும் இங்கே விற்பனைக்கு இருக்குது. இந்த செப்டம்பர் பன்னெண்டுலேருந்து அடுத்த மாதம் அக்டோபர் அஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த சுய உதவி குழுக்கள் தயாரிக்கிற நவராத்திரி விற்பனை கண்காட்சி நடைபெறுது. நீங்களும் வந்து பாருங்க, அவங்க தயாரித்த பொருட்களை வாங்கி அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்களுடைய Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்படி?
அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அன்பினை மறைத்து வைக்க முடியாது, அடைத்து வைக்கும் தாழ்பாள் இல்லை. அன்புடையவர்கள் வெளியிடும் கண்ணீரே அவனுடைய அன்பினை பிறர்க்கு காட்டிவிடும்.
Pebbles Tamil.